திருச்செந்தூர் தாலுகா பெரிய அருள்மிகு கற்க கோயில் சம்பந்தமாக இரு சமுதாயத்துக்கு இடையில பிரச்சனைகள் வருவதாக மத நடந்து கொண்டிருக்கிறது இது உண்மையிலேயே வந்து சமுதாய பிரச்சனை இல்லை நாடா சமுதாயம் நாடா சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக குலதெய்வமாக கொண்டுகொண்டு சாமி கொண்டு வரும் கற்க இப்போ தற்போது எந்த அறநத்துறையில் கட்டுப்பாடு இருக்கிறது இந்த கோயில்ல வந்து பூஜை செய்யும் அந்த பூசாரிகளுக்கும் அரணத்துறைக்கு நிர்வாகிகளுக்கும் வழக்க நடந்து ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு இதுல வந்து அந்த காலத்துல வந்து யாதவ சமுதாயத்தில் ஒரு பதிமூணு குடும்பத்துக்காரங்க அந்த பற்றக்காரங்களுக்கு ஒரு பரிவார தெய்வங்களுக்கு பூ அந்த சம்பிரதாயப்படி நம்ம ஊர்ல அந்த அந்த பழைய கால சம்பிரதாயப்படி அவங்களுக்கு அந்த பரிவார தெய்வங்களுக்கு பூஜை பண்ணுவருக்கு பொருட்கள் குடும்பங்களுக்கு அந்த காலத்துல அனுமதி இருக்கு அதை சம்பிரதாயம் பண்ணிட்டு இருக்காங்க இதுல வந்து அந்த அந்த உத்தரவு கேட்கும் போது அவங்க அந்த பூசாரிகள் கோர்ட்ல இருந்து அவங்க கோயில்களால் கவர்மெண்டால் நிர்வாகப்பட்ட பூசாரிகளால் செய்யப்படணுங்கிற ஒரு கருத்தை வந்து பெருசா திருச்சி அது வேற பிரச்சனையை கொண்டு போயிட்டாங்க இது நாடாளுக்கும் யாராவது வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படி ஒரு வதந்தி கிளப்பாதீங்க கள்ளரோட்ட திருவிழாவில் வந்து அந்த அவங்களுக்கு என்னென்ன சம்பிரதாயம் செய்யணுமோ அதை செய்ய சொல்லி அரண்மனை வந்து அவங்க முன்னால பேசியெல்லாம் முடிக்கப்பட்டது இதோட பிரச்சனை முடிஞ்சிட்டு யாரோ சமுதாயத்துக்குமே இந்த கோயில் பதிமூணு குடும்பத்துக்காரங்களுக்கு அதை பாத்தியதை உண்டு நாடகர்களுக்கு வந்து இருக்கிற நாடகங்களும் குழந்தையா கும்பிட்டு இருக்காங்க அதுபோல எல்லா சமுதாயத்திலுமே கும்பிடுறாங்க எல்லா சமுதாயத்துக்கு போட்ட அரசாங்க கோயில் இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிட்டு எல்லாருமே வந்து கலர் உள்ள திருவிழா கலந்துகிட்டு சிறப்பாக முடிச்சிருக்கணும் யாருமே எந்த ஒரு இதுவும் இனிமேல் இந்த வலைதளங்களில் வாட்ஸ்அப்ல யாரோ போட்டா கோயில் சார்பாகவும் நடவடிக்கை எடுத்துருங்க எங்கள் நாங்க எங்கள் சமுதாய சார்பாகவும் யாரோ சமுதாயம் சார்பாக எடுக்கப்படும் அரசியல் பண்ணாதீங்க இது வந்து ஒரு தெய்வங்கள் கூட எல்லாருமே வந்து கும்பிடுற இடம் இதில் வந்து அந்த கட்சி இந்த கட்சி கூட புதுசா அரசியல் குடுத்தாதீங்க இந்த பிரச்சனையோட நுண்ணோட முடிஞ்சுட்டு நேரத்தையும் முடிஞ்சுது திரும்ப வலைதளம் கிளம்புனால இப்ப நான் தமிழ்நாடு நாடாளுமன்ற தலைவர் புத்திரமேசாமி அவங்க பேர்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க அதனால அவரையும் கூப்பிட்டு அவருக்கும் விளக்கங்கள் சொல்லியாச்சு இன்னும் நிறைய விஷயங்கள் பாரம்பரியமா இருக்கிற விஷயங்கள் வந்து அவங்க யாத சமயத்தில் அந்த பதிமூணு பற்றாக்காரங்களும் அந்த பூஜை வழிமுறை சம்பிரதாயப்படி செய்யறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அந்த ஈவிஸ்ல வந்து போட்டு எல்லாமே அவங்களும் ஒரு பண்ணியிருக்காங்க அதனால எந்த குழப்பமே இல்ல இதை பெருசுப்படுத்தாங்க பெருசுப்படுத்தா காவல்துறை மூலமா நடவடிக்கை எடுக்கப்படும் அன்று இரு சமுதாயத்துக்கு வருத்தப்படாங்க யார் மேலும் பாதிப்படுத்த வருத்தப்படாதுங்க தெரிவித்துக் கொள்கிறோம் எல்லாரும் அனைவருமே கலவர்டு திருவிழாவில் கலந்து கொண்டு ஐநர்கள் பெற்று இருக்காது தான் மன பணிபுடன் கேட்டுக்கொள்ள நன்றி